சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். சிறுபான்மையினருக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்றால் பக்தி என்ற பெயரில் நீங்கள் பகல் வேஷம் போட்டிருக்கக்கூடாது. கையில் அப்பாவும் பையனும் வேலை தூக்கிட்டு நீங்கள் போஸு கொடுத்தது, அதுவும் எல்லா கட்சிக்காரனையும் போகிற பிரச்சார கூட்டத்துல எல்லாம் கையில் ஒரு வேலை கொடுங்க தலைவருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லி ஃபோட்டோ எடுத்து அதை செய்தியாக்கியது இந்துக்கள் வாக்குகளை கவர வேண்டும் என்பதற்காக. அன்னைக்கு உங்களுக்கு சிறுபான்மையினர் மீது அக்கறை இல்லை, பெரும்பான்மை வாக்குகளை பகைச்சுக்காதன்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொன்ன உடனே நீங்கள் தூக்குனீங்க, வெக்கம் இல்லாமல் வேலை தூக்குனீங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டு ஐயர் விபூதி வச்சு விட்ட உடனே அந்த விபூதி அழிச்சாலு தான் நீங்கள், ஏன்னா பகுத்தறிவாதியான் வேலை தூக்குனீங்களா?
அந்த சமயத்துல கூட சிறுபான்மையினர்கள் கோச்சிக்கலையேங்க சார். என் பிளாக்கா திமுகவுக்கு தானே சார் சிறுபான்மையினர்கள் ஓட்டு போச்சு.
இப்போ வர்றேன். இப்போ சிங்கிள் ஜட்ஜ் இப்படி ஆர்டர் போட்டிருக்காரு, விட்டு போங்க. தீபத்தூண்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த இடத்துல தீபம் ஏற்றப்பட்டு விடுகிறது, கண்டுக்காமல் விட்டுருக்கீங்க. சிறுபான்மையினர் மனசு வருத்தப்படுவாங்களா? வருத்தப்படுவாங்க. என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, நம்ம கவர்மெண்ட் இப்படி பண்ணிடுச்சேன்ட்டு. சரி, வருத்தப்பட்டுட்டு சிறுபான்மையினர் பிஜேபி ஓட்டு போட போகிறாங்களா?